தாத்தா, தாத்தா, ஒரு கதை சொல்லுங்க.
சொல்றேன். குழந்தைகளே, ஒரு அழகான ஊரில் கண்ணன் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். ஆனா குழந்தைகளே, அவனுக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. அப்போ அப்பா அருகில் வந்து மெதுவா சொன்னார், பயப்படாதே கண்ணா, முயற்சி செய். கண்ணன் தைரியமா சைக்கிள்ல ஏறினான். முதல் நாள் பாருங்க, அவன் கீழே விழுந்துட்டான். ஆனா குழந்தைகளே, கண்ணன் அழல, அதே சமயம் முயற்சியை விட்டு விடல. மீண்டும் எழுந்தான், மீண்டும் முயற்சி செய்தான். நாள்கள் போச்சு. இப்ப பாருங்க, கண்ணன் நல்லா சைக்கிள் ஓட்டுறான். அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், என்னால எதையும் செய்ய முடியும்னு. குழந்தைகளே, முயற்சி செய்தா நம்பிக்கையும் வெற்றியும் கண்டிப்பா வரும். புரிஞ்சதா? கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தாத்தா.
இத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. பாய்.